வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொலியில் வந்து உங்களை சந்திக்கிறது வந்து ரொம்பவுமே சந்தோஷம். இந்த காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இப்போ யாழ் மாவட்டத்தில் வந்து அதிகமாக பேசப்படுற விடயம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த கடந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் வந்து நடந்து பேசப்பட்ட சில விடயங்கள் வந்து கேளிக்கையாகவும் அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் பேசுபொருளாகவும் வந்து இப்பொழுது இருக்கிறது. அதை பற்றி தான் நாங்கள் பேச போகிறோம். அங்கே என்னென்ன நடந்தது, என்னென்ன சம்பவங்களால் அப்படி பேசுபொருளாச்சுன்னு சொல்லி பேச போகிறோம். அதை விட முக்கியமாக பேச போகிறது இந்த வேலையில்லா பட்டதாரிகள் தொடர்பான பிரச்சனை. மாவட்ட ஒருங்கிணைப்பு கூட்டம் வந்து அண்மையில் வந்து நடைபெற்றிருந்தது. அங்கே வந்து நிறைய விடயங்கள் வந்து பேசப்பட்டிருந்தது. கடந்த வருடங்களில் நடைபெற்ற சில வேலை திட்டங்கள் தொடர்பாகவும், அந்த வேலை திட்டங்கள் சிலது வந்து திரும்பி போனது, அந்த வேலை திட்டங்கள் பூர்ணமாக செய்து முடிக்க முடியாமல் போனது, நிறைய வந்து கருத்தாடல்கள் வந்து அங்கே நடைபெற்றது. அந்த கூட்டத்துக்கு வந்திருந்தவர்களுக்கு வந்து சரியான முறையில் எளிமை மரியாதை செலுத்தவில்லைன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. அதே போல் அண்டியன்னு சொல்லி சொன்ன அந்த வார்த்தைகளும் வந்து பேசுபொருளாக இருந்தது. அவை எல்லாத்தையும் வந்து நாங்கள் விட்டு விடுவோம். அதை விட முக்கியமான நிறைய விடயங்கள் பேசப்பட்டிருக்கிறது. வேலையில்லா பட்டதாரிகள் தொடர்பான பிரச்சனைகள் பேசப்பட்டுள்ளது, வீதிகள் போடுறது, கடந்த காலத்தில் நடைபெற்ற அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பாகவும் பேசப்பட்டிருக்கு. இனி என்னென்ன செய்யணும், எப்படி செய்தால் நல்லமன்னு சொல்லியும் பேசப்பட்டிருக்கு. இதில் வைத்தியர் அர்ச்சுனான கருத்துக்கள் வந்து அதிகம் பேசப்பட்டிருக்கிறது. அவர் ஏற்கனவே வந்து பிளானிங் மேனேஜ்மெண்ட் முடிச்சிருக்கிறபடியே அது தொடர்பாக நிறைய கருத்தாளர்கள் வந்து அங்கே நடைபெற்றது. நிறைய கருத்துக்கள் வந்து அவரும் வந்து சொல்லியிருந்தார், நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. இனி வரும் காலங்கள் வந்து என்ன மாதிரி திட்டங்கள் இருக்கணும், அப்படி இருந்தால் நல்ல மண்ட விடயம் தொடர்பாகவும் நிறைய வந்து வைத்தியர் அர்ச்சுனா பேசியிருந்தார். மக்களும் வந்து அதுக்காக தான் அவருக்கு வந்து வாக்களித்திருந்தார்கள். அதை விட வந்து முக்கியமான பேச வேண்டிய ஒரு விடயம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த வேலையில்லா பட்டதாரிகள் தொடர்பான பிரச்சனை. வேலையில்லா பட்டதாரிகள் வந்து வெளியில் வந்து ஆர்ப்பாட்டம் செய்திருந்தாங்க. இது முடிய வந்து அந்த கூட்டம் முடிய வந்து வைத்தியர் அர்ச்சுனா வந்து அவர்களை வந்து சந்திச்சிருந்தார். அவர் சந்திக்கும் போது சொன்ன சில விடயங்கள் வந்து உண்மையானவை. அதாவது நடைமுறை சிக்கல்களை வந்து சொல்லியிருந்தார். வேலைகளை வந்து எவ்வாறு பகிர்ந்தளிப்பது, அதை பகிர்ந்தளிக்கிறதுல இருக்கிற பிரச்சனை, இந்த வேலை வாய்ப்பு எவ்வாறு அரசாங்கம் கட்டாயம் கொடுக்கணுமா, அப்படி கொடுக்கக்கூடிய மாதிரி வேலைகள் வந்து இப்போ இருக்குதா, அதுக்கான பணங்கள் இருக்குதான்னு சொல்லி நிறைய விடயங்கள் பேசியிருந்தார். உண்மையாக சொல்ல போனால் ஒரு அரசாங்கத்துக்குள்ள நாங்கள் வந்து ஒரு ஊழியரை சேர்க்கிறோன்னு சொன்னால் நிறைய விடயங்கள் இருக்குது. அதை விட இப்போ இருக்கிற ஐஎம்எஃப் திட்டத்தின்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கும் வந்து நிறைய தடைகள் இருக்குது. முன்னைய காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் சில வேலைகளுக்கு வந்து சரியான ஒரு ஒழுங்குமுறையில் இல்லாமல் வேலை கொடுக்கப்பட்டதும் கூட இப்போ இருக்கிற பட்டதாரிகளுக்கு வந்து அந்த வேலை கிடைக்காமல் ஒருவேளை வந்து அது வந்து வேறு ஆட்களுக்கு கிடைச்சிருக்கிறதால வந்து அந்த பட்டதாரிகளுக்குரிய வேலை வந்து கிடைக்காம போயிருக்குன்னு நிறைய சொல்லியிருந்தார். உண்மையிலே வந்து அதுவும் வந்து பேச வேண்டிய விடயம்தான். முன்னைய காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலைகள் கொடுக்கும்போது அந்த அரச பட்டதாரிகளை வந்து கவனத்திற்கொள்ளாமல் சாதாரணமானவர்களுக்கு வேலைகள் வழங்கப்பட்டிருக்குது. அது சம்மந்தமான எல்லாமே வந்து நிறைய விடயங்கள் இருக்குது. அதை விட அர்ச்சுனா சொன்ன இன்னொரு விடயம் பார்த்தீங்கன்னு சொன்னால், அரசாங்கத்துக்கு வேலை கொடுக்கணும்னு சொல்லி கட்டாயம் இல்லை. என்னென்னு சொன்னால் இருக்கிற பிரச்சனைகள் நிறையவே இருக்குது. அரசாங்கத்துக்கு வந்து வேலை வாய்ப்பு கொடுக்கணும்னு இல்லை. பட்டப்படிப்பு முடிஞ்ச பிறகு நாங்கள்லாம் வந்து வேலையை தேடி எடுத்து எடுத்துக்கொள்வோம். சில பேர் வந்து இப்போவும் வந்து பட்டங்களை முடிச்சுட்டு பட்டப்படிப்பெல்லாம் பட்டப்படிப்பு பட்டமளிப்பை எல்லாம் முடிச்சுட்டு வந்து இப்போ வந்து வேலை இல்லாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க.
வேறு ஒரு தனியார் வேலையை தேடி போகிறதோ இல்லை ஒரு சுய தொழில் முயற்சியில் வந்து ஈடுபடுறதோ இல்லாமல் வந்து ஒரு அரச வேலையை எதிர்பார்த்து இருக்கிறதும் வந்து பிரச்சனைக்குரிய விடயம்னு சொல்லி வைத்தியர் அர்ச்சுனா சொல்லியிருந்தார். ஆகவே வந்து நாங்கள் இப்போ அரச வேலையண்டு இல்லாமல் தனியார் துறை சார்ந்த ஏற்றுமதியை நோக்கமாக கொண்ட பொருளாதாரத்தை மையமாக வச்சுக்கொண்டு நாங்கள் வந்து ஏதாவது வேலை திட்டங்களை உருவாக்குவோம், ஏதாவது உற்பத்திகளை இங்கேருந்து உற்பத்தி செய்து வெளிநாட்டுக்கு அனுப்பினோம்னு சொன்னால் ஓரளவு வந்து பணம் சம்பாதிக்கக்கூடிய மாதிரி இருக்கும் என்று வந்து சொல்லியிருந்தார். அதுவும் வந்து உண்மையான ஒரு விடயம். ஏன்னு சொன்னால் இருக்கிற எல்லாருக்குமே வந்து அரசாங்க வேலை வேண்டும்னு சொன்னால் அது வந்து ரொம்ப கஷ்டம். இந்தியாவை எல்லாம் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மரக்கறி விற்கிறவங்க, ஒரு சந்தையில் நிற்கிறவங்க, இல்லைன்னு சொன்னால் சாதாரண ஒரு கடையில் நிற்கிறவங்க கூட எல்லாருமே வந்து ஒரு பட்டப்படிப்பை முடிச்சுட்டு தான் இருப்பாங்க. அப்படியான ஒரு பிரச்சனை வந்து இலங்கையில் வந்து குறைவாக இருந்தாலும் இனி வரும் காலங்களில் அது வந்து நிறையவே இருக்குது. ஒரு அரசாங்கம் வந்து உண்மையிலேயே வந்து ஒருவர் வந்து பட்டப்படிப்பை முடிச்சு அவருக்கு வேலை வழங்கணும்னு சொன்னால் அப்படி இல்லை, அப்படி எந்த எழுதப்பட்ட சட்டங்களும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு பட்டத்தை பெற்ற பிறகு நீங்களே தான் வந்து ஒரு வேலையை வந்து தேடி பெற்றுக்கொள்ளணும். அரசு துறை சார்பாக வந்து அதுக்கு வந்து கோல் பண்ணும்போது நீங்கள் வந்து சொன்னால் அப்ளை பண்ணலாம். தனியார் துறையில் நிறைய வேலை இருக்குது. அதை விட நீங்களே வந்து ஒரு பட்டப்படிப்பு முடித்த பிறகு நீங்களே வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம், அப்படியும் செய்யலாம். அதை எல்லாத்தையும் விட்டு விட்டு இந்த அரச இயந்திரத்தை வந்து தொடர்ந்து நம்பி இருக்க வேண்டாம்னு சொல்லி டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருந்தார். அதை வந்து நானும் வந்து நூறு வீதம் ஏற்றுக்கொள்வேன். வைத்தியர் அர்ச்சுனா சொன்ன முக்கியமான என்ன ஒரு விடயம் வந்து வேலை வந்து நான் வழங்குறது இல்லை, அதற்கான அதிகாரம் வந்து எனக்கு இல்லை. இது தொடர்பாக நான் பேச முடியும், இது தொடர்பான வேலை வாய்ப்புகளை உருவாக்கும்படி நான் கேட்டுக்கொள்ளலாம், அது தொடர்பாக வந்து நான் கட்டாயம் பேசுவேன் என்று சொல்லியிருந்தார். அதுவும் உண்மையிலே வரவேற்கத்தக்க விடயம். அவர் வந்து உண்மையாக சொல்லியிருந்தார். இதுவரை இருந்த எம்பி மேரெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி சொன்னதே இல்லை. இவர் வந்து தெளிவாக சொல்லியிருந்தார், இப்படி வந்து வேலை வழங்குற இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இந்த வேலையை வந்து என்னால் நான் நினைச்சது போல் வந்து யாருக்குமே வழங்க முடி வழங்க முடியாது, இது தொடர்பாக நான் பேச முடியும், வேலை வாய்ப்புகளை வந்து உருவாக்க முடியும், இது சம்பந்தமாக வந்து நான் கதைக்கிறேன்னு சொல்லியிருந்தார். அடுத்து நான் கவனிச்ச இன்னும் ஒரு விடயம் பார்த்தீங்கன்னு சொன்னால், அவர்கள் வந்து சொல்லும்போது வந்து சொன்ன ஒரு விடயம், இன்று பத்தொன்பது வயசில் வந்து அவங்க ஒரு பட்டப்படிப்பை படிக்க ஆரம்பிக்கிறாங்கன்னு சொன்னால் சாதாரணமாக ஒரு இருபத்தஞ்சு நாலு இருபத்தஞ்சு வயசில் வந்து அவங்களுக்கு பட்டம் அளிப்பு முடியும்னு நினைக்கிறேன். சாதாரணமாக ஒரு கணிப்பு நாலு வருஷம் பார்த்தா அப்படி போகும். அதுக்கு பிறகு வந்து அவர்களுக்கு வந்து தனியார் துறையிலையோ வேறு இடத்துலையோ வந்து வேலை எடுக்கிறதுக்கு வந்து அவங்க அனுபவம் தேவைன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆக எங்களுக்கு வந்து அனுபவம் காணாது. அதை விட பார்த்தீங்கன்னா சில இடங்களில் வந்து இருபத்தஞ்சி வயசு முப்பது வயசுக்கு மேற்பட்டாக்களை வந்து எடுக்க மாட்டாங்க. இப்படி பட்டமளிப்பெல்லாம் முடிச்ச பிறகு அவங்களுக்கு இருபத்தஞ்சி முப்பது வயது ஆகியிருக்கும். அப்படின்னு சொன்னால் வைத்தியர் அர்ச்சுனா செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு வேலை பார்த்தீங்கன்னா பல்கலைக்கழக படிப்புக்கு பிறகு கட்டாயம் வந்து ஒரு ரெண்டு வருஷமோ இல்லை ஒரு வருஷமோ வந்து ஒரு வேலை செய்யணும். அரசாங்கம் அதை வந்து பெற்றுக் கொடுக்கணும். இல்லைன்னு சொன்னால் ஒரு டெம்பரரியாக கொஞ்சம் குறைஞ்ச சம்பளத்துக்காவது வெளிநாட்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னு சொன்னால் பட்டப்படிப்பு எல்லாம் முடிஞ்ச பிறகு இங்கே கூட அந்த தொழிற்கல்வி நிறுவனங்கள் இருக்கும், அங்கே கூட அந்த படித்து முடிஞ்ச பிறகு கட்டாயம் ஒரு ஒன் இயரோ டூ இயர் வந்து ஒரு இடத்த வேலை செய்து அவங்களுக்கு வந்து அந்த சர்டிஃபிகேட் எடுத்து கொடுத்தா தான் அவங்களோட பட்டப்படிப்பு வந்து பூர்த்தியாகும். ஆகவே வந்து அதற்கான வாய்ப்புகளை வந்து உருவாக்கணும். அரச பல்கலைக்கழகங்களை பொறுத்தவரை அந்த நடைமுறை வந்து இப்போ இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு பட்டமளிப்பு முடிஞ்ச பிறகு அவங்களை அப்படியே விட்டுருவாங்க. ஒரு ஒன் இயரோ டூ இயரோ கட்டாயம் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்யணும். அந்த நிறுவனங்களையும் வந்து உருவாக்கலாம். என்னென்னு சொன்னால் அவர்களுக்கு வந்து வரிகளை வந்து குறைக்கிறது, இல்லைன்னு சொன்னால் அவர்களுக்கு வந்து வேறு சட்டங்களை கொண்டு வந்து அவர்களை கட்டாயம் நீங்கள் வேலை கொடுத்தே ஆகணும் இவ்வளோ பேருக்குன்னு சொன்னால் நிச்சயமாக வந்து வேலை வாய்ப்பு உருவாக்கப்படும். அந்த துறைக்குள்ளே போய் கொஞ்சம் பயிற்சி பெற்றுட்டாங்கன்னு சொன்னால், ஒரு தனியார் துறையிலையோ இல்லைன்னு சொன்னால் வேறு ஒரு அரசு துறையில் வந்து கொஞ்சம் அனுபவம் பெற்றுட்டாங்கன்னு சொன்னால் அவங்க கட்டாயம் வந்து அந்த ரெண்டு வருஷம் முடிஞ்ச அப்புறம் வேலை செய்யாமல் இருக்க போகிறதில்ல, கட்டாயம் ஒரு வேலையை நோக்கி போவாங்க. அது தனியார் துறையாக இருக்கலாம், இல்லைன்னு சொன்னால் வெளிநாட்டை நோக்கி போய் வேலை செய்கிறது, அப்படியான வேலை செய்வாங்க. நிறைய பேருக்கு வந்து பழகிட்டுது, நாங்கள் வந்து பட்டமளிப்பு முடிஞ்சால் எங்களுக்கு பட்டப்படிப்பு முடிஞ்சால் கட்டாயம் வேலை கிடைக்கும், அரச வேலை கிடைக்கும்னு சொல்லி பெண்கள் வந்து அதை வந்து காத்திருக்கிறத வந்து நான் ஓரளவு வந்து ஓகேன்னு சொல்லுவேன். என்னென்னு சொன்னால் பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு பிரச்சனை நிறைய இருக்குது. ஒரு அரச வேலைன்னு சொன்னால் கொஞ்சம் ஒர்க் வந்து லைஃப் வந்து செக்யூரிட்டியாக இருக்கும்னு யோசிப்பாங்க. அரச வேலை வேணுமென்னு இருந்தால் கூட இந்த ஆண்கள் வந்து கொஞ்சம் தனியார் துறை நோக்கி போகிறது, வெளிநாட்டை நோக்கி போகிறது, பிஸ்னஸ் தங்களோட சொந்த காலில் வந்து பிஸ்னஸ் செய்ய ஆரம்பிக்கிறத வந்து நோக்கி போனால் தான் உண்மையிலேயே வந்து இந்த வேலையில்லா பிரச்சனைக்கு வந்து ஓரளவு வந்து தீர்வை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படி கொஞ்சம் பேர் வெளியில் போனால் தான் ஓரளவு அந்த மிச்சம் இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பை வந்து கொடுக்க முடியும். நாங்களும் எங்களுக்கு வேலை வேணும், எங்களுக்கு தொடர்ந்து நாங்கள் அரச வேலை தான் செய்வோம்னு சொல்லி அடம் பிடிச்சு கொண்டிருந்தோம்னு சொன்னால் எங்களுக்கு பிறகு வந்து நிறைய பேர் முந்திட்டு போயிடுவாங்க. வாழ்க்கையில் சரி இல்லைன்னு சொன்னால் பொருளாதார ரீதியாக வந்து நிறைய பின்னடைவை வந்து சந்திக்க வேண்டி ஏற்படும். எங்களுக்கு கிடைக்கிற நேரத்தில் வந்து ஒரு வேளை அந்த வேலை கிடைக்க மட்டுமாவது நாங்கள் ஏதாவது ஒரு வேலை செய்து கொண்டு இருந்தோம்னு சொன்னால் உண்மையிலேயே நல்ல விடயம். ஆகவே வந்து வைத்தியர் அர்ச்சுனா வந்து நான் என்ன பேசணும்னு நான் கேட்குறேன்னு சொன்னால் கட்டாயம் வந்து இந்த இவர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை என்று சொல்லி பேசுங்க. அதை விட முக்கியமாக பேசணும், இவர்கள் பல்கலைக்கழக படிப்பை முடித்தா பிறகு அதுக்கு பிற்பாடு கட்டாயம் வந்து ஒரு வேலையில் வந்து இணைஞ்சு அது சம்பந்தமான அறிவை பெற்றுக்கொள்ளணும். ஏன்னு சொன்னால் ஒருவர் வந்து படித்து ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு பிறகு ஒரு வேலைக்கு போனாருன்னு சொன்னால் அவர் படித்தது எதுவுமே வந்து அப்ளை பண்ண போகிறதில்லை. நான் கூட இப்போ நாங்கள் வந்து ஓஎல்லையோ ஏஎல்லையோ படித்தது வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு பிறகு நாங்கள் மறந்துடுவோம். எங்களுக்கு அந்த தொழிலுக்கு தேவையானதை மட்டும் எடுத்துக்கொண்டு மிச்சத்தை வந்து நாங்கள் பெரும்பாலும் வந்து மறந்துடுவோம். தொடர்ந்து அது வந்து எங்களுக்கு ப்ராக்டிஸில் இருந்தால் தான் அதை வந்து நாங்களும் அப்ளை பண்ணலாம். ஆகவே வந்து ஒரு ஒருத்தர் வந்து பட்டமளிப்பு முடிஞ்சால் கட்டாயம் வந்து ஒரு வேலை செய்யணும். ஒரு அரசாங்கம் அந்த வேலையை வந்து பெற்றுக் கொடுக்கக்கூடிய மாதிரி, அதாவது ஒரு டெம்பரரி ஒர்க்குனாலும் ஒரு தனியார் துறையோ இல்லைன்னு சொன்னால் அரசு துறையோ எங்கே இருந்தாலும் வந்து ஒர்க் பண்ணி அதுக்கான ஒரு சர்டிஃபிகேட் எடுத்து கொடுத்தா தான் அவங்களுக்கு வந்து பட்டமளிப்போம்னு சொன்னால் உண்மையிலேயே வந்து அது ஒரு பாராட்டத்தக்கபடியாக மாறும். கட்டாயம் வந்து எல்லாருமே வந்து அரசு துறையோ தனியார் துறையோ இல்லையோ சங்க தங்களோட சொந்த அனுபவத்தையாவது பெற்றுக்கொண்டு அங்கால போகக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த அர்ச்சுனாவில் வந்து உண்மையிலேயே வந்து வேலையை பெற்றுக் கொடுக்க முடியாமல் போனாலும் அவர்களுக்கு அந்த ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கான கட்டாய ஒரு வேலை வாய்ப்பு செய்யணும். அது செய்கிறதுக்கான வாய்ப்புகளை வந்து அரசாங்கம் உருவாக்கி கொடுத்தேன்னு சொன்னால் வந்து நிச்சயமாக ஒரு வேலையை தேடிக்கொள்ள போவாங்க. ஆகவே வந்து அர்ச்சுனா வந்து இந்த வேலைகளை கொடுக்க சொல்லி சொல்கிறத விட முதலாவது பட்டப்படிப்புக்கு பிறகு கட்டாயம் ஒரு வேலை செய்யணுமென்றதை வந்து பேசணும். ஒரு வேலையை உருவா அப்படியான ஒரு சட்டத்திட்டத்தை உருவாக்கினா, அந்த கல்வி முறையில் வந்து ஒரு மாற்றத்தை உருவாக்கினா வேலை வாய்ப்புகள் வந்து தானாகவே வந்து சேரும், வேலை வாய்ப்புகள் தானாகவே உருவாகி கொள்ளும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது என்னோட சொந்த கருத்து. அதிலிருந்து நிறைய பேர் சொன்ன குற்றச்சாட்டு என்னென்னு சொன்னால், எங்களுக்கு வந்து ஒரு வயசுக்கு பிறகு கேட்குறாங்க, நீங்கள் இந்த வயசுக்கு பிறகு வேலை தேடி வாரீங்களா, வேலை தெரியலான்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அடுத்து சொன்ன ஒரு விடயம் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, நீங்கள் படிச்சிருக்கிறீங்களோ ஓகே, ஆனால் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தான் நாங்கள் வேலை எடுப்போம்னு சொல்கிறாங்க. ஆகவே வந்து இந்த எக்ஸ்பீரியன்ஸை பெற்றுக்கொள்றதுக்கு தான் வந்து புதிய சட்டங்களை உருவாக்குறதுக்கு டாக்டர் அர்ச்சுனா கதைச்சாருன்னு சொன்னால் ரொம்பவும் நல்லா இருக்கும். இந்த மீட்டிங்கில் வந்து நிறைய விடயங்கள் பேசியிருந்தாங்க. அது சம்மந்தமாக நிறைய சர்ச்சைகளும் இருந்தது. நான் அதை பற்றி எல்லாம் பேச விரும்பலை.
இது வந்து ஒரு கொஞ்சம் முக்கியமாக பேசணும்னு தோணுச்சு. ஆகவே வந்து பேச தொடர்ந்து எங்களை வீடியோ பார்க்குறதுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம்.